ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் நினச்சா மட்டும்தான் உன்னால் இந்த பதிவை கேட்க முடியும். இந்த பதிவை எல்லாருக்கும் பொதுவாக நான் வெளியிட்டாலும் யாருக்கு நல்லது நடக்கணும்னு பிராப்தம் இருக்கோ அவங்க கண்களில் மட்டும்தான் காட்டுவேன். அதுவும் யாருக்கு எப்போது வெற்றி கிடைக்கணும், யாருக்கு எப்போ நல்லது நடக்கணும்னு தலைவிதி எழுதப்பட்டிருக்கோ அதன்படிதான் அவர்களுடைய கண்களில் இந்த பதிவு தென்படும். அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவதற்காக உன் அப்பன் கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே நீ ஜெயிக்கிறதையும் நல்லா வெற்றிகரமாக சந்தோஷமாக வாழ்றதையும் யாராலுமே தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு யார் வடிவத்தில் எந்த விதத்தில் உதவி செய்யலான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்து தான் இப்போது உனக்காக ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன். இனிமே நான் யாரையும் நம்ப போகிறதில்ல. நானே நேரடியாக ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கான உதவியை செஞ்சு உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு உன் வாழ்க்கை துணையாகவும் வழித்துணையாகவும் நானே இருப்பேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். உன் எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படவும் வேணாம். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் பற்பல அற்புதங்களை நிகழ்த்தி எல்லாரும் வியக்கிற அளவுக்கு வளமான வாழ்க்கையை கொடுத்து வாழ வைப்பேன். உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய எல்லா தேவைகளையும் நானே நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உனக்காக நான் போட்ட பாதையில், உனக்காக நான் வகுத்த வழியில தான் நீ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால் இனி நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து தடைகளையும் உன் நலனுக்காகவும் உன் நலனுக்காகவும் வளத்துக்காகவும் தான் செஞ்சேன். இப்போது அது எல்லாமே வரிசையாக உனக்கு கிடைக்க போகுது. உன் பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் சேர்த்து நீ கனவிலும் நினைக்காத வெற்றிகரமான சந்தோஷ வாழ்க்கைய உன் கைகளில் கொடுத்துட்றேன் என் செல்லமே. இனி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வெற்றிகரமானதாக நடக்கும்படியும் நீ நினைச்சதெல்லாம் சிறப்பாக முடியும்படியும் நானே உனக்கு துணை நிற்க போகிறேன். இந்த karuppan vakku கொடுத்தா அது ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே? நீ என்னை நம்புனாலும் சரி நம்பாட்டியும் சரி, நான் உன் கூடவே தான் இருக்க போகிறேன். எல்லாத்தையும் சரியானபடி உரிய நேரத்தில் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்பவும் எங்கும் எதிலும் பொறுமையோடு இருந்தீனா உனக்கு எல்லா நல்ல பண்புகளையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உன் கர்ம பலன்களையெல்லாம் கழித்து உனக்கான நல்ல விஷயங்களை நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி கொடுக்கணும்னு இந்த கருப்பசாமி நான் முடிவெடுத்துட்டேன். நீ ஒருபோதும் நம்பிக்கையை கைவிற்றாத.
என்னை நம்புனினா யார் கைவிட்டாலும் நான் உன்னை காப்பாத்திருவேன். இப்போது உனக்கான சரியான நேரம் வந்ததால தான் நீ விருப்பப்பட்ட காரியங்களையெல்லாம் உனக்கு முடிச்சு கொடுத்து உன் வாழ்வில் வெற்றியை தருவதற்காக இந்த கருப்பசாமி உன்னை நோக்கி வந்தேன். உன் வீட்டில் இனி மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். நீ எப்போ வேணாலும் என்னை எப்படி வேணாலும் வழிபடலாம். மனசார என்னை நினைச்சா கூட எனக்கு போதும். நீ என்னை தேடி வந்து நான் இருக்கிற இடத்துக்கு வந்து இப்படி வழிபடணும் அப்படி வழிபடணும்னு நான் எந்த குறிப்புகளும் சொல்லலை. நீ என்னை வழிபடுவதற்கு நான் கால நேரத்தையும் சொல்லலை. நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக நான் வந்து நிற்பேன். உனக்கு நேரம் கிடைக்கும்போது உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீ எப்படி வேணும்னாலும் எனக்கு பூஜை செய்யலாம். இந்த கருப்பனுக்கு தேவைப்படுவதெல்லாம் நீ மனசார கொடுக்கிற பக்தியும் நம்பிக்கையும் மட்டும்தான். நீ எங்கே போனாலும் உனக்கு துணை செய்ய நான் உனக்கு முன்னால் நிற்பேன்னு சொன்னதை மறந்திடாதே என் செல்லமே. இன்னைக்கு உன் வாழ்க்கையில வந்த துன்பங்களுக்காக மனம் வருந்தாம இனி வரும் காலத்துல எல்லாமே இன்பமாக அமையுன்றதை நினச்சிக்கோ. உனக்கு சந்தோஷமான இதயத்தை கொடுத்து உன்னை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்க போறேன். இப்போதைக்கு நீ ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்க, வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணி வாழ்றன்னு பார்க்குறவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நீ படும் கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில இருக்கிற துயரங்களும் எனக்கு மட்டும்தானே தெரியும். ஆனால் கூடிய சீக்கிரம் இது மாறப்போகுது. மற்றவங்க உன்னை பார்த்து நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்கன்னு நினச்சி கற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அந்த கற்பனை நிஜமாகும்படியும் நீ நிம்மதியாய் வாழும்படியும் இந்த கருப்பசாமி உனக்கு உதவி செய்ய போகிறேன். ஒரே ஒரு விஷயத்த நீ நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போதும் யார் மனசும் கஷ்டப்படாம நல்ல வார்த்தைகளை பேசு. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் செய்வதை மட்டும் விட்டு விடாதே. ஏன்னா நீ உன் கைகளால் செய்யக்கூடிய அன்னதானத்தின் மூலமாக உன் தலையெழுத்தே மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள்ங்கிறது வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டும்தானே தவிர வாழ்க்கை முழுவதுமே எல்லாருக்குமே கஷ்டமாகவும் நஷ்டமாகவும் அமைஞ்சிடாது. நிச்சயமா நீ எதிர்பார்க்கிற காரியத்திலையும் நீ உன்னுடைய விருப்பத்தையும் குறிக்கோளையும் அடையும் விஷயத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். அதுக்கு நீ தைரியமா உறுதியான நம்பிக்கையோட இருக்கணும். உன்னால சுடர்விட்டு பிரகாசிக்க முடியுங்கிறத நீ நம்பு. யார் உன்னை என்ன வசை பாடினாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. யாருடைய சாபமும் யாருடைய பாவமும் யாருடைய திட்டுக்களும் தூற்றுமே வசையுமே கூட உன்னை தீண்டாம உனக்கு பாதுகாப்பு அரணாக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கேன். உன் வாழ்க்கைய என் கையில ஒப்படைச்சிடு. உன் குடும்பம் முழுவதுக்கும் நானே பொறுப்பேற்றுக்கிறேன். நிச்சயமா நீ நல்ல நிலைமையில வாழுவாய் என் செல்லமே.
உன் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் இந்த karuppan இப்போது உன்கிட்ட பேச வந்தேன். கூடிய விரைவில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியமும் மங்களகரமும் நல்லபடியாக நடந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. எப்பவுமே உனக்கு கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு அதன் மூலமாக நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தலைவணங்கி ஏற்றுக்க கற்றுக்கோ. யார் உன்னை திட்டினாலும் கடிஞ்சி கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி எல்லாமே தானாக முன்வந்து நிற்கும்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் இந்த karuppan நான் பார்த்துக்கிறேன். பணிவும் பொறுமையும் நிதானமும் உன் மனசில் இருந்தாலே மற்றதெல்லாம் தானாக வந்து சேர்ந்துடும். இந்த கருப்பனும் எல்லாவற்றையும் சரி செஞ்சு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். உன் கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் உக்காந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ திரும்பும் திசையிலும் நீ போகும் பாதையிலும் நான் உன் கூடவே தான் இருக்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ பார்க்கிற ஒவ்வொரு ஜீவராசிகளின் உயிரின் வடிவத்திலும் நான் சூழ்ந்து இருக்கேன். ஏன் உன் கூடவே கூட உனக்கு நிழலாக நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எப்போதும் பொறுமையோடையும் நம்பிக்கையோடையும் இரு. உன்னை விட்டு விலகுனவங்களும் விலக்கி வச்சவங்களும் உன்னை தேடி வருவார்கள். உன்னை தூற்றியவர்களும் போற்றி பாராட்டி பேசுவார்கள். உன் வாழ்க்கையே வளமானதாக மாறிவிடும் என் செல்லமே. எந்த ஜென்மத்தில் நீ செஞ்ச புண்ணியமோ இந்த karuppan உனக்கு தகப்பனாக வந்து நிற்கிறேன். நிச்சயமா உன் கூடவே இருந்து நீ ஆசைப்படுற விஷயங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுப்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.